என்னோட நேம் தியாகோ. நான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறேன். பட் நேட்டிவ் வந்து திருச்சி. ஒரு six six not and eight month before என்னாச்சுன்னா, ஜஸ்ட் பைக்லேருந்து இறங்கினேன். இறங்குறப்போ ஒரு கால் எப்படி கட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணதுனால டக்குன்னு பேலன்ஸ் பண்ண முடியாமல் கீழே அப்படியே உட்காந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் மோர் தென் சிக்ஸ் டாக்டர்ஸை பார்த்தேன், ஆர்த்தோ டாக்டர்ஸு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி டேப்லெட்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், ஃபிசியோ பண்ணுறதா இருக்கட்டும், ரொம்ப ப்ராப்பராகவே நான் ஃபாலோ பண்ணேன். பட் நோ யூஸ் தான். இந்த ரிசல்ட் வந்து பார்த்தோம்னா நோ யூஸ். சரி, எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா சொல்லுவாங்க த்ரீ வீக்ஸ் வாங்க, அதுக்கப்புறமே நீங்களே பெட்டர் ஃபீல் பண்ணுவீங்கன்னா கரெக்ட். த்ரீ வீக்ஸ் போவேன், டெய்லியும் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுவேன், ஃபிசியோ எடுப்பேன். பட் அந்த ஃபிசியோ எடுக்கிற அந்த டைம் மட்டும் நல்லாயிருக்கும். தென் வீட்டுக்கு வந்தாலும் சேம் பெயின் தான் இருக்கும். மோர் தென் சிக்ஸ் மந்த் இந்த மாதிரியே போச்சு. I was spend more than fifty thousand கூட சொல்லலாம் ஸ்பெண்ட் பண்ணேன். But no use. But scroll பண்ணுறப்ப யூடியூப்ல இந்த சேனல் பார்த்தேன், இந்த புத்தூர் கட்டு. சரி, ஜஸ்ட் வந்து ஒரு பாதி ஹோப்போட தான் வந்தேன். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹோப் தான் ட்ரூலி சொன்னோம்னா. ஸோ வந்தப்போ பார்த்தேன், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீர் இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு அப்பயும் பெருசாக ஹோப் இல்லை. பட் தோ இருந்தாலும் ஓகே, நம்ம ஆர்கானிக்காக ட்ரை பண்ணுவோம், நம்ம வந்து ட்ரை பண்ணுன்ற மாதிரி தான் நான் எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் டூ வீக்ஸ் சிட்டிங்ஸில் வர சொன்னாங்க. வந்தப்போ சாரே இருந்தார், வேலுமணி சாரே. எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு அவரை பார்த்தது. ஸோ ஜஸ்ட் பார்த்தோன்னா அவர் the same தான் சொன்னார். ஸோ உங்க நீர் தான் கோத்துருக்கு, எதுவும் பெருசாக யோசிக்காதீங்க, மேக்ஸிமம் ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த டயட்டை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கன்னாங்க. ஸோ அவர் கொடுத்த பீரியட் பார்த்தோம்னா த்ரீ மந்த் எடுக்க சொல்லியிருந்தாங்க. பட் நான் ஒரு ஒன் மந்த் தான் எடுத்தேன். It was great ஃபீல்னு தான் சொல்லணும். எனக்கு கிட்டத்தட்ட ஒன் மந்த்லேயே எல்லாமே ரெக்கவரி ஆகிட்டேன் நான். ஒன் ஹாஃப் மந்த்துக்கு அப்புறம் நான் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் இப்போ பார்த்தா என்னோட ரொட்டீன் ஒர்க்கை நான் பண்ணுறேன், வித்தவுட் எனி டிபெண்ட், யாருமே இல்லாமல் பண்ணுறேன். விளையாடுவேன், ஆக்சுவலாக கிரிக்கெட் பிளேயர் தான். ஸோ என்னோட டைம் கிடைக்கிற விளையாடுறேன். குழந்தைங்க எனக்கு இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக எனக்கு எப்படி நார்மலாக இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ என்னோட நீ மாறிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றது, பேட்டி கொடுக்கணும் ஒரு இன்டென்ஷனாலாம் எதுவும் பண்ணலை. இப்போ என்னோட ஒய்ஃப்க்கு திடீர்னு பார்த்தோன்னா அதே ப்ராப்ளம் இருந்துச்சு. ஜஸ்ட் வந்து செக் பண்ண வந்தோம். அந்த டைம்ல தான் நான் அதை கொடுக்குறேன். ஸோ பெட்டர் உங்களுக்கு வந்து இன்கேஸ் நீ ரிலவெண்ட்டாக ஏதாவது இஷ்யூ இருக்குது, மூட்டு ரிலவெண்ட்டாக இஷ்யூ இருக்குன்னா நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அது என்னோட ஜஸ்ட் சஜஷன், அவ்வளோதான். Thank you.